மக்களே எல்லாம் வாங்க சாப்பிட. வீட்டில் இன்னைக்கு மீன் குழம்பு, நண்டு பொரியல், வெண்டைக்காய் பொரியல், லெமன் சாதம்.
ஆ. வேற?
வேற என்னடா சொல்ல சொல்ற? சோறு.
காட்டுமா நண்டுக்கு.
நண்டெல்லாம் திறந்து காட்டுங்க.
நல்லா நீட்டாக திறக்கணும், அப்படி திறக்கூடாது, அழகாக திறக்கணும்.
நண்டு யார் வச்சது? நண்டு யார் வச்சது? வேற கிண்டு கரண்டி விட்டு நல்லா.
ஏய் மெதுவாக கிண்டுங்கத்த, இவன் துறையானு கிண்டிடாதீங்க, மீன் கிடக்கு.
சும்மா கிண்டு, ஒன்றும் ஆகாது.
ஆ
எடு மீனை. என்ன வேறு எலும்பாதே வருது. ஆ.
இந்தா இதை பாரு.
வெண்டிக்காய் லெமன் ரைஸ்.
அட இதை ஒதுக்கி விடுமா.
ஆ
ஆ ஆ
ஆ, ஒதுக்கி விடு.
இந்தா சாதம்,
நான்வெஜ்ஜை பார்த்தோன்னே.
ஆ.
White rice.
ஆமாம், அப்பத்தா சோறை போடு.
சோறு எடுக்க அதுக்குள்ளேயும்
சோறை போடு அப்பத்தாக்கு. நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்? ஏய் வாமா நீ.
ஏய், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்ல.
ஆஹா.
உட்காந்து தான் அந்த பிள்ளை சாப்பிடும்.
நீ சாப்பிடு சாப்பிடு.
என்ன ஓவர?
நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்ல.
நீ இருந்தா நல்லாவே இருக்கும்.
ஸ்டாண்டை வச்சுட்டு வாடா.
ஸ்டாண்ட் வச்சுட்டு வாடா.
நான் சும்மா சாப்பிட்டு வரேன். வீடியோ பேசிக்கிட்டு தானே இருக்கேன்.
குழம்ப தட்டையில விடாமல் எடுங்கன்னு இப்போத்தே நான் சொன்னேன். ஏன் வக்கு வக்குன்னு இப்படி இழுக்கிறீங்க?
எதுக்கு?
தூக்கி எடுங்க தட்டை.
ஆனால் குழம்பு அன்னைக்கு அக்கா வச்சிருச்சாருமா, செம்ம டேஸ்ட்டுமா. இப்போ ஒரு மோதிரம் வாங்கி போடலாம்னு நினச்சேன் கைக்கு.
மோதிரம் வாங்கி போட்டுக்கிட்டு தானே.
அன்னைக்கு பேஞ்சி ஸ்டோர் அடைச்சிருந்தாங்கல்ல.
ஏன் எதுக்கு? என் பிள்ளை பேஞ்சி சோறு மோதிரம். இருங்க, அந்த பிள்ளைக்கு ஊற்றிட்டு சாப்பிடுங்க.
இது கையில எடுத்துட்டா தண்ணி ஊத்துவா.
கையில் எடுத்துட்டு அப்புறம் என்னத்த அப்படின்னு நடிக்கிற? ஏல ஏய், ஆக்ஷனு.
வலிச்சு தானே.
அது இப்போ ஆக்கின சோறுதே.
ஆக்ஷனு. பாலக்கா.
எங்கடா பாலகா?
காயத்ரி பேர் வந்து பாலக்கா.
ஏய்
ஒரு அக்கா இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்கா
என்னது?
கீழே ஒன்று சிந்திச்சு பாரு.
இன்ஸ்டாகிராமில் லோன் கேட்டு வந்திருக்காங்க வீட்டுக்கு. லோன் கேட்டு சாமி இறங்குற மாதிரி இறங்கியிருக்கு.
எத்த வெறும் குழம்பு கலக்கி விட்டு மீன் தனியாக
போதும் போது பெரட்டி தின்ன நல்லா இருக்கும்ல.
போதும் போதும்.
பெரட்டி சாப்பிட்டா நல்லா இருக்கும் மீன் குழம்பு. ஆனால் ஒவ்வொரு ஆள் தண்ணியாக ஊற்றி திம்பாங்க.
மெதுவா
ஏமா?
மண்டையை வச்சிடாதீங்க.
ஏய், மண்டை சாப்பிடல. மா, மூளை வைமா அந்த அப்படியே கொஞ்சோண்டு.
நீ லூஸ் மாதிரி பேசாத, சாப்பிடணும்.
ஏய் காயத்ரி, இப்போ கண்டென்ட் வீடியோ இருக்குல்ல இன்னைக்கு?
ம்.
ஆ.
நான் இம்புட்டு மீனா திங்குது அது.
சாப்பிட விடு.
எடுத்துக்க நீ ரெண்ட.
ஏத்த குழம்போட அப்படி அள்ளிக்கிட்டு வைக்கிறீங்க?
குழம்பு இந்த கிண்ணத்துல கரண்டியில் வர்றதான்
உங்களுக்கு நிதானம் கெட்டு போச்சு. வைங்க, நீங்கள் சாப்பிடுங்க. அதை எச்சி வேற உங்களுக்கு ஒழுகிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
அடா பாவி,
சாப்பிடுங்க. ஆமாம், அந்த அதே வருதுல்ல வாய்க்குள்ள
குழம்பே மீன் திங்கலை.
அட தொட சாப்பிடு எடுத்து.
சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டு நண்டு வாங்கிக்கிறீங்க.
இல்லை, நீ எடுத்து வை.
நண்டை நான் வைக்கிறேன்.
ஆமாம்,
நம்ம கையிந்த இப்படி பண்ணுறாங்கடா.
ஆ ஏன்னா நண்டு இந்த மீன் வேற என்ன மீன்? கிழங்கா மீனா? கிழங்கா மீனை பொரியுமா சாப்பிட?
அதெல்லாம் எதுவும் பொறிக்கல. எல்லாம் ஒருத்தருக்கும் நான் பொறிக்கல.
அம்மா எனக்கு ரெண்டே ரெண்டு, எனக்கு மட்டும் பொரியுமா?
கிழங்கு இதில் போட்டிருக்கேன்.
எனக்கு மட்டும் பெசலா பொரி.
இதில் போட்டேன்டா எல்லாத்தையும். அட இதில் போட்டுட்டேன்டா,
பெசலா ரெண்டு. சரி நான் பொரிச்சுக்கிறேன் இப்போ விடு.
கத்த விடாம. ஏன் உனக்கு எதில் இருந்து பொறிக்குவ?
நான் இருக்கு, நான் பொரிச்சுக்கிறேன்.
பாறை மீன் தான் இருக்கு. சரி பொறிச்சுக்க போ. எனக்கு என்ன?
நண்டு வைமா அப்பத்தாக்கு.
இந்தா கிழங்கா மீன் தான் திங்கிடுவாரு. இங்கே பாரு, இந்த பாரு, இது ஊரா கிழங்கா மீன் தான்.
ஏய் காத்த.
அங்கே பாரு,
ஏ நான் கிழங்கா மீனா
வீடியோ எப்படி எடுத்துட்டு இருக்க?
இங்கே இது என்ன? இது ஊரா கிழங்கா மீன்.
போமா அங்கிட்டு. எனக்கு தெரியாதா கிழங்கா மீன் எது சாலை எதுன்ட்டு?
எப்பா நான் போகிறேன், எனக்கு வேணும். போட்டு சாப்பிடுங்க. மாவாட்ட
அந்த சாலை பேர் என்ன பேர் இருந்துச்சுங்க? கீரிச்சாலை.
வேலை போச்சு எனக்கு.
கீரிச்சாலை அது பேர்.
நீங்க சாப்பிடுங்கம்மா.
எப்பத்தா அந்த கீரிச்சாலையா அது?
குழம்பெல்லாம் ஆட்டிட்டேன்.
சாப்பிடுங்க.
முள்ளா இருங்க.
சாப்பிட்டா சொத்திரு எனக்கு போதும்.
அந்த சாலை இவ்வளோதான் இருந்துச்சு, 80 ரூபா. ஆனால் மண்டையை எடுத்தாச்சுன்னா இந்த இவ்வளோதான் இருக்கும்.
நல்லா கிண்டுமா மீனை.
நண்டு அது மீன் இல்லை.
இந்தா
பெப்பர் போட்டியா இல்லையால? பெப்பர் தான் போடணும். ஏமா
பெப்பரே எவ்வளோ போட்டோம்? 50 கிராம் போட்டிருக்கோம்.
100 கிராம் போடணும்.
200 போடுவாங்க. இந்த காயத்தை தட்டு.
சும்மா கடிச்சு மெண்டு துப்புல.
இந்தா.
கடல மிட்டாய் எப்படி கடிச்சு திங்கிற?
எதை கடிக்கணும்? இதை எடுத்து அப்படியே கடிச்சிடணுமா?
மா சொல்லிக் கொடுமா அந்த பிள்ளைக்கு.
அதுக்குள்ள சதை இருக்கும்.
சொல்லிக் கொடு எப்படி சாப்பிடணும்ட்டு. ஏய் கடையிலாம் அப்படி உடச்சி உள்ளே இருந்துன்ற அது மாதிரி திங்கணும்ல.
நீ இது உடைக்கணுமா? அப்ப?
மாதிரி நீ கிரேவியை போட்டுக்கடா.
ஆமாம் வாயிலே அப்படி உடைக்கணும். ஆ ஏன் எனக்கு மீன் குழம்பு தான்மா.
கிரேவியை இது
யார் வச்சது மீன் குழம்பு இன்னைக்கு?
நண்டு வேணாமா?
அம்மா
அம்மா வச்சா எப்பயும் ஒரே டேஸ்ட்டுன்னு. அக்கா இன்னைக்கு வச்சிருந்துச்சு, உண்மையில நல்லா இருந்துச்சு.
இருடா.
என்னத்த எங்கே வர்றா? கொடு வாங்க அதுட்ட எடுக்கவா?
ஏய் பாப்பியா செல்லில் எடுக்க சொல்லுது.
தின்னு அப்படியே கடுக்கு முடுக்குண்டு சொல்லுமா.
இதை எடுத்து சப்பு ஒண்ணு சப்புவே அதை நல்லா சப்பு சப்பிட்டு சொல்லு.
வருதா?
நான் உள்ள இருக்க சதையை காட்டுறேன். சப்பு சப்பு சப்பு.
கடிச்சிலு.
அதுக்குள்ள சதை இருக்கு பாரு.
நண்டை நாலு பங்கா ஆக்கின குண்டுகளா?
பூராமே சதை
இதா இதை
உள்ள இருக்க பூரா சதை.
மெண்டு தின்னு, அப்படி தின்னு.
எடுக்கணுமா?
ஆமாம், அதுக்குள்ள சதை இருக்கும்.
ஏய் முத கால் எடுத்துல காயத்ரி.
கையில் எடு, கையில் எடு. ம், இந்தா சூப்பராக இருக்கும். அந்த சதை தான் நல்லது.
நல்லா மாவா இருக்கும்ல.
இந்தா இந்தா இருக்கு பார்த்தியா? மெதுவாக இருக்கும், பொறுமையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும் அல்வா மாதிரி.
நல்லா இருக்குல்ல? பிள்ளைக்கு நல்லது. கொஞ்சம் தப்பிக்கிட்டு இருக்கும் பாரு உள்ள வாய்க்குள்ள.
காலை மெண்டு போடு, கறியை எடுத்து தின்னு.
அது தப்பும் இல்லை, என்னமோ ருசியாக வருதேன்னு நாக்க நாக்க நீட்டிக்கிட்டு கிடக்கு
யாரு கால் எடுத்துல காயத்ரி.
இருடா, ஒண்ணு தானே சாப்பிடு.
நண்டு. இருடா பொறுமையாக இருக்கும். நண்டெல்லாம் அவசரப்படாத காயத்ரி. இதை பூரா சாப்பிட்டுட்டு வெறுதா நண்டை சாப்பிடு. அப்போதான் நல்லா டேஸ்ட்டு தெரியும். என்ன
மீன் குழம்பு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆனா உப்பு ஓவர் ஏம்தா பத்தா மீன் குழம்புல உப்பு ஏறி போச்சு.
ஆ மீன்
உப்பு உப்பு.
மீன் சால மீன்.
ஆமா ஆமா.
மீன் குழம்புல உப்பு கக்கிதா?
இல்லை,
ஆ,
புளிப்பு அதிகம்ல.
எனக்கு அடிச்சிட்டு பாரு, உனக்கு அடிக்கலை காயத்ரி.
அப்ப கொப்பள பாதை அது.
பசியா அடிக்குது.
ஐயா.
ஹலோ,
ஏய் நல்லா கடிச்சு தின்னு, மென்று இல்லை அதை வாய்க்குள்ள போடுவே.
ஏய் குத்துண்டா.
குத்தாதுல, முள்ளெல்லாம் இருக்காதுல.
இந்தா வீட்டில் தான் இருக்கேன்.
அப்படியே வாய்க்குள்ள போடல, சொல்றதுக்கு இல்லை. அப்படியே போடு, சும்மா போடு.
லீவா இன்னைக்கு?
ஏய் குத்திருண்டா.
ஏய் சும்மா போடல அப்படியே.
இத போடவா?
ஆ கடிச்சு சாறு
எலும்பு இது.
சாப்பிட முடியல.
சூப்பராக இருக்கும்ல, நண்டு சாறு. அப்படியே கடிவே.
சரி சரி சரி, வர சொல்லு.
நண்டு சாறுல இது நல்லா இருக்கும்ல, நல்லதுல உடம்புக்கு.
சரி, வர சொல்கிறேன் சார்.
காலை மெண்டு சும்மா சாரை முழுங்கு, சளிக்கெல்லாம் நல்லது.
ம், சரி.
நண்டு சாறு நல்லதுல.
திருக்க மீன் இருந்துச்சு இவ்வளோ அகலம்.
ஆ
வாங்குவோன்னு பார்த்தேன்.
நாளைக்கு இது வாங்கிட்டு வந்த மீன் கட்லா மீன். அம்மா கட்லா மீனில் பொரிச்சு சாப்பிடும் போல இருக்குமா. கருவனூரில் உப்பாயம் வரும்.
கட்லா 100 ரூபாண்டு இந்த இவ்வளோ இவ்வளோ இருந்துச்சு.
நம்ம ஊரில் கட்லா கண்ட.
ரெண்டு வாங்க ஆமாம், 2 கிலோ வாங்கிட்டேன்டா.
குழம்பு ஊற்றவா?
ஆ
மீன் எடுத்தேன்டா, இப்படி லொலக்குண்டுச்சு. சாமி மீனே வேணாம், நீ எடுத்துக்கடான்ட்டு வந்துட்டேன்.
என்ன நல்லா கடுக்கு முடுக்குண்டு.
போதும். கட்லா சூப்பராக இருக்குன்னு போய் வாங்கிட்டேன்.
5X
நீனும் வரலாம்ல வாப்பா. ஆ, கொஞ்சம் மாவா கொண்டு இந்தா மாவு கிடக்குடா, மாவு
சாப்பிடு சாப்பிடு. நீ எங்கம்மா போற? ஏன்? ஆ
சாப்பிட்றதுக்கு வரேன்.
நண்டு ரெண்டு காலை பொழந்து கட்டிய குண்டுகளா பயலுக.
திருக்க மீன்லாம் சாப்பிட்ருக்கியா?
ஏய் திருக்க மீன் சாப்பிட்டது இல்லையா?
அதெல்லாம் சாப்பிடணும்.
போல
நீ சாப்பிட்றேன்னா வாங்கிட்டு வந்து தாரேன். ஆனால் முள் இருக்காது, கறியாக தான் இருக்கும்.
டாடா சொல்ல, பாய் சொல்லு. அப்பத்தா
வேணாமா?
பாய் சொல்லு.
பாய், நைட்டு சந்திப்போம்.